ஐயோ ஐயோ, அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா, விஜய் தலைமறைவுன்னு எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாம்மா. இப்ப என்னம்மா செய்யறது?
ஆ அப்படியாடா, சரிடா விடுடா, இனிமே இவ இது மாதிரி செய்ய மாட்டான்லாடா. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை முடி பண்ணிட்டேன், நான் காசெல்லாம் கொடுக்குறேன் வாடா. யார் யாருக்கு எவ்வளோ கேட்டு வாடா. இந்தாடா குடுடா.
அம்மா எல்லாம் கொடுத்து முடிச்சு செட்டில் பண்ணியாச்சுமா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
நான் வந்துட்டேன்.
என்ன வச்சு வீட்டுக்குள்ளே இருந்த தலைமறைவுன்னு எழுதி வச்சுட்டு போயிருந்த, எங்க இருந்த நீ?
நான் இவ்வளோ நேரம் அந்த ஸ்டோர் ரூமில் தான் இருந்தேன். அங்கே நீங்கள் யாருமே வர மாட்டீங்கன்னு தெரியும், அதான் அங்கே போய் சத்தமில்லாமல் இருந்தேன். இதோ பாருங்க, பிஸ்னஸ்னால் லாஸ் ஆக தான் செய்யும். அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? நான் இப்போ வேறு பிஸ்னஸ் என்ன பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னடா வர்ஷித்து, உன் அம்மா நிறைய புக்கை வாங்கி வாங்கி படிச்சுக்கிட்டே இருக்கா, நைட்டு பகலமா படிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை முதல்ல படிக்க நிப்பாட்ட சொல்லுடா.
ஆமாப்பா, நானும் படிக்கேன்ப்பா. அது ஃபுல்லா கதை புக்கு சூப்பரா இருக்குப்பா.
ஏ விஜி, இந்த கதை புக்கா படிச்சு நீ என்ன செய்ய போற? முதல்ல நீ படிக்க நிப்பாட்டு. அதே நான் நைட்டு பகலமா சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்பவாவது படிச்சா சரி, பிரயோஜனமாவது படிக்கணும். இது என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ?
அதெல்லாம் முடியாது, நான் படிக்கிறது படிக்கிறது தான்.
டேய் வர்ஷித், இங்க பாருடா, திரும்பவும் அம்மா மயங்கி வந்துட்டாடா. நான் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை பாருடா. சரிடா, தண்ணி தெளிச்சு எழுப்புடா, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவோம். டாக்டர் டாக்டர், இவ எவ்வளோ சொல்லியும் கேட்காம நைட்டு பகலமும் ஒரே புக் ரீட் பண்ணிட்டே இருந்தா. இப்ப பாருங்க மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருக்கா. கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர்.
அப்படியா? சரி இந்தாங்க, நான் டேப்லெட்ஸ் கொஞ்சம் கொடுக்குறேன், அதை அவங்களுக்கு கொடுங்க, சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
டேய் வர்ஷித்து, உன் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சுடா, இனிமேலாவது ஒழுங்கா இருக்க சொல்லுடா.
என்னது இது? இது ஏன் இந்த இடத்துல இருக்கு?
டாக்டர் டாக்டர், என்னோட ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டேன் டாக்டர். அங்க போனா இது எதுக்கு இங்க இருக்கு, இது யாரு அது யாருன்னு கேட்டுட்டு இருக்கா டாக்டர். என்னன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர், என்னாச்சு உங்களுக்கு?
ஓ அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணுறேன். ஓ, இவங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா வந்திருக்கு. சில நேரங்களில் அவங்களுக்கு சிலது மறந்து போயிடுங்க. அதான் இது செலக்டிவ் அம்னீஷியா. நீங்கள் ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
என்னடா வர்ஷித், சாப்பிட்றியா?
ஆ சரிம்மா, டிஃபன் கொடுங்கம்மா, சாப்பிட்றேன்.
யாருடா இது, புது ஆளா இருக்கு, நம்ம வீட்டை பார்க்க வராரு?
அம்மா அம்மா, அது அப்பா தான் அம்மா.
ஓ, உனக்கு அப்பாவா? அந்த ஆள் ஏன்டா இங்கே வராரு?
அப்பா அப்பா, உன்னை அம்மா மறந்துருச்சுப்பா, நீ தொலைஞ்சப்பா.
ஓ அப்படியாடா, என்னைய மறந்துட்டாளா? சுத்தம். சரிடா, அது இருக்கட்டும். அவன் முதலாளி ஆனவனும் சொல்லிக்கிட்டே இருக்கானே, அதை மறந்துட்டானா கொஞ்சம் செக் பண்ணி பாருடா.
டேய் வர்ஷித் வாடா, கடைக்கு போயிட்டு வரலாம்.
அப்பா அப்பா, அம்மா என்னைய கடைக்கு வான்னு கூப்பிடுதாங்கப்பா. அவங்க கூட போக எனக்கு பயமா இருக்குப்பா, நீ வாப்பா.
சரிடா, நானும் வாரேன்டா, நீ பயப்படாத.